சூப்பரா சூப்பரா.
அழகுடா அழகுடா. சூப்பர் மாடா. நொறுக்குடா.
ஆஹா.
பாருடா. சூப்பரா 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 சூப்பரா.
இந்த மாடு பேசாது.
மாடு பிரைஸ்ல.
அப்புறம் பேசாத.
மாடு பிரைஸ்ல. மாட்டுக்கு ஒரு அண்டா.
ஏய்,
மாட்டுக்கு ஒரு அண்டா.
சூப்பரா சூப்பரா.
சூப்பரா சூப்பரா.
நல்ல மாடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
புடிச்ச பார், பச்சை புடிச்ச பாரா, புடிச்ச பாரா.
புடிச்சு பார். ஒரு ஆள் புடி பார். தொட்டு பார். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புடிச்சு பார். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நல்ல மாடு.
நல்ல
சூப்பரா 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 சூப்பரா. சூப்பரா. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, 10. மாடு புடி மாடு. வீரருக்கு வாழ்த்துக்கள். மாட்டை உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள்.
வீரர் வாங்கிக்கலாம்.
மாட்டுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பிரைஸ் போட்டுள்ளேன். ஏஎன்கே அஜய் சார்பாக
மாடு
கேகேஆர் மாடு வருது. ஓடி போ.
ஓடு,
சூப்பரா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அண்ணா இரு இரு. ஏய் திறக்காத திறக்காத. அதுல ஏற வந்திருக்கான் பாரு. அது சாந்திர போகுதா?
ஒரு அண்டாப்பா,
அருமையான மாடுப்பா. இல்ல ரோபோட் சொல்லி திரும்புங்கப்பா.
ஒரு அண்டா வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா.
ஏய் மஞ்சள்
ஃபேனை போட்டு
நிக்கட்டு.
ஃபேனை போட்டு.
மாடு. ஏய் இறங்குங்கப்பா. வீரரே ஒருவரை மட்டுமே.
அருமையான மாடு.
நல்ல மாடு.
புடிச்சு பார், புடிச்சு பார்.
உங்களே அடக்கிப்பா.
அழகான மாடு.
அருமையான மாடு. உள்ள மாடு ரிட்டர்னு. ஏய் இது தேவையா?
ஒரு ஃபேன் அண்டா ஃபேனை போட்டுனேன், ஃபேனை போட்டுனேன்.
ஏய் அவர் பாருப்பா, பொம்பளை வந்துட்டாப்லப்பா. ஏய் அவர் பாருங்க,
ஒரு ஃபேனை போட்டுனேன்.
அதான் அவர் பட்டுக்கு நினைக்கிறேன். பஸ்ல போய் சொல்லுங்க, பஸ்ல போய் சொல்லுங்க.
ஒரு ஃபேனை போட்டுனேன். அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ஏய் அவர் பஸ்ல கூட்டி போங்க, அவர் பஸ்ல கூட்டி போங்க.
மாடு வெற்றி பெற்று மாடு கவர போடு, மாடு கவர போடு.
கவர போடுங்கப்பா, கவர போடுங்க.
அண்ணா கயிறு போட்டு என்ன அங்கே இருந்து இப்படி வயசுனா எப்படின்னு?
ஏன்டா மாட்டு கவரு போட சொன்னா இங்க வாடி வாசல்ல உட்காந்து எப்படி கவரு போட?
இருமா, நான் வாரியாசம் உட்காந்து மேல கயிறு விடுறீங்க.
எங்கடி பாப்பான்னு போற போ.
அடுத்த
சென்னை வெள்ளையன் குரூப் சார்பாக மெடிக்கல் மாடு புலிகாலைப்பா.
கயிறு இப்ப கயிறு அடிக்க போறேன்னு சொல்லிட்டு கயிறு போட்டு வர்ற.
சென்னை வெள்ளையன் குரூப் சார்பாக மெடிக்கல் பாலா புலிகாலைப்பா.
கயிறை போட்டு ஓடுறியப்பா. கயிறை எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கயிறை போட்டு ஓடியார.
ஃபேனை போட்டோனே ஃபேனு.
இந்த மாதிரி பேன அடுத்த மாதிரி வெட்டுண்ணா, அடுத்த மாதிரி வெட்டு, அப்பதான் போவேன். அடுத்த மாதிரி வெட்டுடு, அப்பதான் போவேன். அடுத்த மாதிரி வெட்டுடு, அது போயிடும்.
சென்னை வெள்ளையன் குரூப் சார்பாக மெடிக்கல் பாலா காலை வர்ற காலைக்கு ஒரு ஃபேனுப்பா, ஒரு ஃபேனு வாங்க.
அஞ்சு ரோடு இருக்குப்பா, ரோடு கயிறு இங்கே இருக்கு. வெட்டுடு. ஏய் ஏறு, மேலே ஏறா,
சென்னை வெள்ளையன் குரூப் சார்பாக மெடிக்கல் பாலா காலை.
ஏறிக்கா தம்பி. டேய் கொம்பு பெருசா இருக்குடா, மேலே ஏறா, இன்னொரு ஸ்டெப் ஏறா. மாடு வெட்டிடுப்பா.
சென்னை வெள்ளையன் குரூப் சார்பாக மெடிக்கல் பாலா புலிகாலை ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு. குடிச்சு பார், தொட்டு பார்.
ஏய்
மாடு வெற்றி பெற்றது. சென்னை மாட்டுக்கு வாங்கிக்கங்க, ஃபேன் வாங்கிக்கங்க. சென்னை மாட்டுக்கு குடிச்சு பாரு, விளையாட்டு பாரு, சுத்து மாரியா, சூப்பர் மாரியா, அழகுடா, அற்புதம்டா, சூப்பரா, எக்ஸலண்டா,
சாத்தனூர் முனி. ஆஹா, அழகியா அழகு. ஒரு ஆள் பிடிப்பாரு, ஒரு ஆள் பிடிப்பாரு, ஒரு ஆள் பிடிப்பாரு.
நொறுக்குடா, நொறுக்குடா, நொறுக்குடா.
ஏய் மஞ்சள் எரியாதப்பா, மஞ்சள் எரியாதயா, மஞ்சள் எரியாதயா.
மாடு வெற்றி பெற்றதா, மாடு வெற்றி பெற்றது. கண்ணமங்கலம் ஏஜென்சி சிவா கவுன்சிலர் மாடு ஒரு அண்டா, சூப்பரா, ஒரு அண்டா. நொறுக்குதா, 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 சூப்பரா, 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 அற்புதம்டா, அருமடா, அருமடா.
நொறுக்குது நொறுக்குது, ஒரு ஆள் நொறுக்குது நொறுக்குது. பாருப்பா, ஏய் காயப்படுத்தா பாரு. ஏய் தம்பி பாருப்பா, அருமாடா அருமை.
இன்னும் ஒரு ரவுண்டு, இன்னும் ஒரு ரவுண்டு, இன்னும் ஒரு ரவுண்டு, இன்னும் ஒரு ரவுண்டு இல்ல, இன்னும் ஒரே ஒரு ரவுண்டு. சூப்பரா, சூப்பரா, மாடு புடி மாரியா, சூப்பரா. வீரருக்கு 48 வாழ்த்து.
அருமையான போட்டி, விட்டுறாத, அருமையான போட்டி.
அருமடா, அருமடா, சூப்பர் முடியா, சூப்பரா, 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 சூப்பரா.
நல்ல போட்டி, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
மாடு புடி மாரியா. மாடு மாட்டி போய் கேடி ராமு ஒரு ஹாட் பாக்ஸ், ஹாட் பாக்ஸ் வாங்கிக்க, மாட்டுக்கார வாங்கிக்க. ஒரு வெள்ளி வெற்றியா.
வெளியேற்று.
ஒரு ஆள் பிடிச்சுக்க தம்பி.
ஒரு ஆள் பிடிச்சுக்க.
சூப்பர் பிடி.
நல்லபடி.
நல்ல பிடி தம்பி.
நல்லபடி விட்டுறாத.
மாடுகார் வாழ பிடிக்காத. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடி மாடு வா.
மாடு பிடி மாடுப்பா. ஏய் ஏய் மாடு
ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்று. கரூர் வெள்ளை மகள் சூச்சனாங்குடி கோளாரியா ஒரு அண்டா. இந்த போன மாடு
ஏய் ஏய் இந்த பச்சை பண்ணி கழட்டு 70 கமிட்டி அந்த 70 கழட்டு. ஏய் அந்த 70 கழட்டு.
மாடு பிடி மாடியா.
அந்த 70.
காளையார் கோவில் கருப்பையா சார் வந்த மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு பேனை கொடுத்துட்டேன். மாட்டுக்கு பிரைஸ் தானே அண்ணே? மாட்டுக்கு பிரைஸ் இல்ல.
ஏய் இந்த மாடு பிரைஸ்
அண்ணே மாட்டுக்கு பிரைஸ் இல்ல. பிரைஸ் இல்ல. பிரைஸ் இல்ல.
சத்தமா பேச கொடுக்க மாட்டேன். பிரைஸ் நான் இல்லைன்றுவேன். ஒரே படி ஒரே படி ஒரே படி.
தம்பி மாட்டுக்கார் பிரைஸ் மாட்டுக்கார் கொடுத்துருங்க.
மாடுகார பிரைஸ், மாடுகார பிரைஸ்.
மாட்டுக்கார் கொடுத்துருங்க.
மாடு விட்டுப்பா. மாடு விட்டுவாரு.
மாட்டுக்கார் கொடுத்துருங்க.
மாடு மாடு பிரைஸ் இல்ல. விட்டு விட்டு விட்டு. மாட்டுக்கு பிரைஸ் இல்ல. ஓடு. ஒரே
தர்மந்தங்குடி மாடு. அண்ணே மாட்டுக்கார் கொடுத்துருங்க. மாட்டுக்காருக்கு
மாடே விட்டுருப்பா.
மாட்டுக்கார் மாடு தாலி
மாடு வெட்டு போயிடுச்சுப்பா
ஒரு ஹாட் பாக்ஸ் கொடுத்துருங்க.
மாப்பிள்ள.
ஒரு ஹாட் பாக்ஸ் வர மாட்டேங்க. மாடு வெற்றி பெற்றது. ஹாட் பாக்ஸ் வாங்கிக்க. இதா போயிடுச்சா? மராமங்கலம் கைதாரி கிட்டு மாடு. புடிச்சு பாரு. ஒரு கிரைண்டர் புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. திருப்பூர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சியா அந்த மாடுக்கு? ஒரு மிக்சியா? சூப்பரியா சூப்பரியா சூப்பரியா. மாடு வெற்றி பெற்றுச்சு. மிக்சி வாங்கிக்க மாடுகாரு. அண்டா ஒரு சின்ன அண்டா. மாடுகார் கொடுத்துருங்க. மாடுகாருக்கு மாட்டுக்காருக்கே கொடுத்துருங்க. மாடு சார்பா அந்த மாடு கற்கர்த்தி மாடு. ஒரு அண்டா.
ஒரே படி ஒரே படி.
ஒரு அண்டா. ஒரு ஆள் போய் மாட்டுக்காருக்கே கொடுத்துரு. மாட்டுக்காருக்கே கொடுத்துரு.
மாட்டுக்காரங்க பிரைஸ், மாட்டுக்காரங்க பிரைஸ்.
மாட்டுக்காருக்கே
அப்பா மாடு விட்டுப்பா.
மாட்டுக்காருக்கே கொடுத்து.
என்ன குழுரு எனக்கு எப்படி பிரைஸ் போடுறோமா இல்ல என்ன?
இல்ல இல்ல விட்டுருங்க. பெரிய அண்டா. மாட்டுக்கார மாடு மாடு வெற்றி பெற்றுச்சு.
யாரு நீ ஏற்கனவே ஓரம் பண்ணிக்கிட்டே இருந்த. ஏய் யாருக்காச்சும் என்ன எத்தனை பேர் நிக்கிறாங்க பிரைஸுக்கு? என்னங்கப்பா அது ஒரு மாட்டுக்காரர் தானப்பா? ஏய் ஒரு மாடு தான்.
தம்பி,
இப்ப போன மாட்டுக்கு மாடு யார் பார்த்து கொடு.
போன மாடு பிரைஸ் வாங்க. போன மாடு பிரைஸ் வாங்க.
இப்ப போன மாட்டுக்கு வாங்கிட்டியா?
டேய், போன மாடு பிரைஸ் தம்பி, அந்த அக்காவுக்கு பிரைஸ் கொடுத்துருங்க.
இந்த பொம்மை பையன் கொடுப்பா.
அந்த அக்காவுக்கு பிரைஸ் கொடுத்துருங்க.
அந்த அக்கா கொடு.
பேஸ்தாகுடி கொம்பன் மாடியா? பேஸ்தாகுடி கொம்பன் மாடு. ஒரு அண்டா வர மாடுக்கு ஒரு அண்டா, வர மாடுக்கு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. அண்டா வாங்கிக்க மாட்டுக்கார. மாட்டுக்கார அண்டா வாங்கிக்க. மாடு வெற்றி பெற்று அண்டா வாங்கிக்க.
ஏய், பாருப்பா.
ஆகுளம் சங்கிலி மாடியா?
ஓ, மாடு வெட்டி போடு.
மாடு வெற்றி பெற்றதியா? ஒரு அண்டா வாங்கிக்க. சூப்பரா, அருமையான மாடு தம்பி. Super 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 super.
ஏய், இவர் ஏன் மாட்டை அமுத்திட்டே இருக்காப்ல?
மாடு பிடி மாடியா?
நானும் பார்த்துட்டே இருக்கேன். ஒரு மாட்டா போகுது.
பிடிச்சு பார், தொட்டு பார், பெரிய அண்டா. மாடு வெற்றி பெற்றது. அண்டா வாங்கிக்க. சூப்பர் மாடியா.
அருமையான மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா போட்டு அண்டா போட்டு பிடிச்சு பார்.
மாடு வெட்டி போடு. ஏய்
ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றது. அழகுடா அழகுடா, அருமா மாறா, சூப்பர் மாறா, சூப்பரா சூப்பரா, அழகுடா. அண்ணா கொஞ்சம் தள்ளி பிடி தம்பி, கொஞ்சம் தள்ளி போயிட. மாடு பிடி மாறியா?
ஏய், இது என்னப்பா இது? ஆனா முதல்ல போன மாடு கொண்டு கொடுங்க.
ஒரு அண்டாயா? இந்த மாடுக்கு ஒரு அண்டா.
ஆஹா, அருமையான மாடியா.
சூப்பர் சூப்பரியா.
மாடு அருமையான மாடு. ஒரு ஆள் போடு. ஏய், மாட்டுக்கார மாடு பிடிக்கப்பா. ஏய், மாட்டுக்கார்.
அவர் அண்டா இல்ல ஃபேனு, அண்டா இல்ல ஃபேனு, ஃபேன் வாங்கினேன். இந்த மாடுக்கு ஒரு ஃபேனு, ஃபேனு, ஃபேனு. அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றுச்சு.
அப்பா இல்ல இல்ல, அதுக்கு மேல போன ஒரு மாடுக்கு பிரைஸ் கொடுங்க.
ஃபேன் வாங்கிக்க, ஃபேன். அண்ணே, மாட்டுக்காரருக்கு ஃபேனை கொடுத்து விடுங்க. சிங்கார மாடு. ஒரு குக்கரு, ஒரு குக்கரியா, ஒரு குக்கரு. சூப்பர் மாடு. மாடு பிடி மாடியா? ஒரு அண்டா. சூப்பர் படியா, சூப்பர்யா, சூப்பர்யா, அழகியா, அற்புதம்யா, சூப்பர் படியா. சார் மாடு வெட்டி, மாடு வெற்றி பெற்றிருப்பா.
வெளியே விடு. அண்ணா, அருமையான மாடு. நல்ல புடி, விட்டுறாத.
சூப்பர் படியா, அருமையா அருமையா, மாடு பிடி மாடியா.
நல்ல புடி, விட்டுறாத. அருமையான மாடா. ஏய் கண்டி, ஓய், நல்ல புடி, விட்டுறாத. ஒரு ஆளுயா, ஒரே ஆளு. நல்ல புடி, விட்டுறாத, விட்டுறாத.
சூப்பர் படியா.
மாடு புடி, மாடு.
மாடு மாடு ரெடியா. ஒரு நான்ஸ்டிக் தவா புடிச்சு பாரு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ரெண்டே ஒரு ஆள் புடி.
ஒரு நான்ஸ்டிக் தவா. மாடு பிடி மாடியா. ஒரு அண்டா. போன மாடு புடி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
ஏய், யார் வெளியே இருங்க.
ஒரு அண்டா.
அருமையான மாடியா.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா வாங்க.
மாடு வெட்டி பிடிக்கு. ஒரு அண்டா.
அண்ணே மாடு வெளியே. ஒரு அண்டா போட்டுனே. புடிச்சு பாரு. அருமையான மாடியா, சூப்பர் மாடியா.
சூப்பர் மாடியா.
மாடு வெற்றி பெற்று.
மாடு வெட்டி போயிடுச்சு.
பேர் வாங்கிக்க மாடு. முன்னாள் ஊராட்சி கள்ளச்சி மாடு வெற்றி பெற்றுச்சு மாடு.
ஏய் ஏய் ஏய்
புடிச்சு பாரு. அருமை சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. ஆட்டு பாக்ஸ் வாங்க.
ஆடு பாக்ஸ். ஏய் நீ மாடு ஏறியா? நல்லபடியா புடிச்சுக்கயா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
சூப்பர் முடியா, அழகான முடியா, சூப்பரியா.
நல்ல புடி, அலையான புடி.
மாடு புடி மாடியா, மாடு புடி மாடியா.
மாடு. ஏய் பின்னாடி மாடுப்பா, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு.
மாடு வச்சிரும் பாத்துக்க. அருமையான மாடு, சூப்பர் மாடா, நொறுக்குடா.
ஒரு ஆயா ஒரே ஒரே ஏய் மஞ்சள் எறியாத, மஞ்சள் எறியாத, ஏய் மஞ்சள் எறியாத, ஏய் மஞ்சள் எறியாத.
அடடடடடா. ஆட்டத்தை பாருடா. சூப்பரா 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 சூப்பரா. மாடு வெற்றி பெற்றது. மஞ்சள் போடாதே.
பிரைஸ் கிடையாது. இந்த மாடு பிரைஸ் கிடையாது.
மாடு பிரைஸ் இல்ல, மாடு பிரைஸ் இல்ல,
அப்புறம் பிரைஸ் இல்ல, மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, மாட்டுக்கு பிரைஸ் இல்ல.
மாடு பிரைஸ் இல்ல.
சொல்லிக்கிட்டே இருக்கிற எவ்வளவு அடிச்சிட்டு இருக்கியா? ஏய் எதுவும் பண்ணாம இருந்தா பிரைஸ் போடுறேன். நீங்க எதுவும் பண்ணிக்கிட்டு இருந்தா பிரைஸே போட மாட்டேன். சொல்லிட்டே இருக்கேன். ஏய் அது குளிக்கிற தண்ணி நம்மப்பா, கால் செருப்பு கால நிக்கிறியா? குளிக்கிறதுல என்னாச்சு? ஏய் மாடு வருது, மாடு வருது, கொஞ்சம் ஒதுக்கிங்க வீரர்களே. ரோப்பை இழுத்து விடுங்கப்பா. ஓடு மஞ்சள் எறிகிறியா? ரோப்பை இழுத்து விடுங்க. ஏய் வீரர்கள் புரிங்கப்பா, இல்லாட்டி யாராச்சும் போய் வீரர்கள் யாராவது ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு, போ போ, சுத்தி ஒரு ஆள் கட்டு. ஏய் ஒரு ஆள் கட்டுனா அதுக்கு வெள்ளி காசு உண்டுப்பா. சிறப்பு பரிசா வெள்ளி காசு உண்டு. ஒரு ஆள் கட்டினா வெள்ளி காசு, சிறப்பு காசு.
மாடு வெற்றி பெற்றுச்சு. மாடு கவர போடுங்க. ரொம்ப நாளாச்சு சொல்லி.
சரி மாடு வெட்டி போட்டுருச்சு. அண்ணா மாடு எடுத்துருவா. மாடு வெட்டி போட்டு சொல்லியாச்சு. ஒரு கிரேட் ஒண்ணு போட்டாச்சு. போங்க, மாட்டை பிடிச்சி வெளியேறுங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துடுங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துடுங்க.
ட்ரெஸ் மாடு வருது, மேலே வருது, மாடு வருது, கொஞ்சம் உஷாரா இருங்கப்பா.
மங்களம் சார்பாக
மாடு கயிறு போடுங்க. கொண்டு வாங்கப்பா. அடுத்த மாடு அவுக்குற டைம் ஆச்சு.
பேர் வாசிக்கும் போது வேணாம் விடுங்க.
அடுத்த மாடு அவுக்குறீங்க. மாட்டை கயிறு போடுங்க.
அசித் பயல்கள் சார்பாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மாசிலாமணி கோனார் நினைவாக முன்னாள் கவுன்சிலர் பிரேமானந்த மாடு.
கயிறை போடுங்க.
மாட்டின் பெயர் மன்ற மாடுக்கு ஒரு ஃபேன் புடிச்சு பார்.
இது என்ன பாது?
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் வாங்கி அண்டா குடிச்சு பார், குடிச்சு பார். மாடு வெற்றி பெற்றது.
நம்பர்
மாட்டை பிடிச்சா 2000 ரூபா, மாட்டை பிடிச்சா 2000 ரூபா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா. நம்ம மாடுப்பா. மாட்டின் பேர் அழகன். ஒரு அண்டா.
2 இல்ல 1. அருமையான படி விட்டாத.
மாடு
மாடு குக்கர்.
சின்ன அண்டா போட்டு விடுங்க.
இல்ல இல்ல, மாட்டுக்காரரு தள்ளி போய் நில்லுங்க.
மாட்டுக்காருக்கு சின்ன அண்டா போடுங்க. ஒரு அண்டா.
நல்ல மாடியா.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரி நாச்சியப்பன் மாடு.
ஒரு ஆள் இப்படி.
ஒரு குக்கர்.
மாடு படி மாடி.
ஒரு அண்டா, ஒரு அண்டா புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது.
என்ன பேசினாரு?
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தள்ளி தள்ளி இல்லைங்க.
மாடு வெற்றி பெற்றது.
எந்த கிலோ பேசு.
வேற வாங்கிக்க. சூப்பர்யா, அருமையா, அற்புதமையா. மாடு வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்க. ஐயோ, உனக்கு
ஒரே படி. அருமையான மாடுப்பா.
கேட்டு வாங்க பாஸ்.
மாடு போட்டு.
சரி பண்ணுங்க, சரி பண்ணுங்க.
ஏய் மாடு போட்டு.
Super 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 super.
அருமையான மாடா. ஏய் மாடு ஓட்டாத.
அருமையான மாடு.
மாடு ஓட்ட மாடு போட்டு.
மாடு வெற்றி பெற்றதா? மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாடு கேட்டு திறக்காத, கேட்டு திறக்காத, கேட்டு திறக்காத.
சூப்பர் புடியா, அழகான புடியா. சூப்பர்யா, சூப்பர்யா. மாடு புடி மாடியா. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி தம்பி எங்க போய் கட்டுற? தம்பி தம்பி விட்டுருங்க தம்பி. மாட்டுக்கு பிரைஸ்ல விட்டுருங்க, பிரைஸ்ல விட்டுருங்க. நான்ஸ்டிக் தவா புடிச்சு பாரு. அருமையான புடி. சூப்பர் புடியா, சூப்பர்யா, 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 சூப்பர்யா. மாடு புடி மாடியா.
ஏய் மாடு
பூமணி நாச்சியார் சார் வந்த மாடு வா. ஒரு அண்டா போன மாட்டுக்கு அண்டா.
அண்டா வாங்கிட்டு போப்பா மாடு.
ரெண்டு மாடு நடந்தா மாடு
ரெண்டு மாடு வருது. மாடு ரிட்டனு.
மாட்டுக்கார குக்கர் கொடுத்துடுங்க.
ரெண்டு மாடு வருது.
ஒரு ஃபேனு.
மாடு வெட்டி போட்டுருச்சு. மாடு வெட்டி போட்டுருச்சு.
ஃபேன் வாங்கிக்க.
நொறுக்குது நொறுக்குது.
சூப்பரா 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 சூப்பரா.
சூப்பரா சூப்பரா. மாடு வெட்டி போட்டுருச்சு.
மாடு வெற்றி,
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா. சூப்பர் மாடியா.
மாடு வெற்றி பெற்றது.
சிவகங்கை சிமை கூத்தாண்டன் பாண்டி பிரதர்ஸ் முகேஷ்குமார் அந்த மாடு தேனி மாவட்டம் புலிகுத்தி அழகி.
ஆ நொறுங்குது.
ஏய் மாடு நிக்கிறியா? தேனி மாவட்டம் புலிகுத்தி அழகி ஆருத்ரா மாடு அமரன் பயலுக மாடு. ஒரு ஃபேனுப்பா, ஒரு ஃபேனு. தேனி மாவட்டம் மாடு ஒரு ஃபேனு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
சூப்பரா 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 சூப்பரா.
சூப்பர் சூப்பர் மாடு. சூப்பர் மாடியா. ஒரே ஆள் ஒரே ஆள் மாடியா.
1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு
மாடு வெட்டி பெற்றது.
ஒரு அண்டா.
மாடு வெட்டி பெற்றது.
மாட்டுக்கார அண்டா வாங்க. ஒரு அண்டா.
சூப்பர் மாடியா. மாடு வெட்டி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா வாங்க. புடிச்சு பார், புடிச்சு பார்.
ஆ ஆ சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி பெற்றது.
ஒரு அண்டா கொடுத்துரு அண்டா. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும்.
சூப்பர் படி, அருமையான படி.
சூப்பரா சூப்பரா தம்பி.
வெற்றா தம்பி, சூப்பர் படி, சூப்பர் படி, சூப்பர்
சூப்பர் மடிக்காரா. மாடு வெட்டி பெற்றது.
தம்பி. இல்ல
ஒரு அண்டா.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அண்டா வாங்க. அண்ணாங்கள் ஆதிராமடி அவர் அண்டா. மாடு வெற்றி பெற்றது. பார், ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார நுண்டிச்சாய் மாடியா. சூப்பர் மாடியா, அழகான முடியா.
சூப்பர் சூப்பர் மாடியா. சூப்பரா
சூப்பர் படியா, சூப்பரியா, சூப்பரியா.
சூப்பர் மாடியா. சூப்பர் மாடியா. மாடு வெட்டி பெற்றுச்சா.
மாடு வெற்றி பெற்றதியா.
மாடு வெட்டி பெற்றுச்சா. சூப்பர் மாடியா. ஒரு அண்டா வாங்கிட்டு போ.
சிவராஜ் பரசடைப்பு அவர்களுக்கு வந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா மலையகோவில் பால் மாடு பட்டாம்பூச்சி வீட்டு ஒரு அண்டா. புடிச்சு பாரு, ஒரு அண்டா.
சூப்பர் மாடியா. சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி பெற்றதுயா.
அண்டா. மாடு பிடி மாடியா, புடிச்சு பார்.
மாடு புனி மாடியா. சூப்பர் மாடியா. மாடு வெட்டி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றுவா. மாட்டுக்கார பிரைஸ் வாங்க. சூப்பரியா, அழகா மாடு வெற்றி பெற்றுச்சியா.
மாடு வெட்டி பெற்றது. சூப்பர் மாடியா.
நொறுக்குது. ரெண்டு பேர்த்துக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கார அண்டா வாங்க.
மாடு வெட்டி பெற்றது.
மாட்டுக்கார அண்டா வாங்க.
மாட்டுக்கார அண்டா வைக்கப்பா.
அண்டா பெரிய அண்டா பிடிச்சு பாரு. சூப்பரா சூப்பரா சூப்பரா, அழகுடா, அற்புதம்டா.
ஆ சூப்பர் சூப்பர் மாடியா. சூப்பர் மாடியா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி பெற்றதுயா. மாட்டுக்கார அண்டா வைக்கியா.
விறகு வியாபாரி மலைச்சாய் மாடு ஒரு அண்டா. அண்ணே 25 தம்பி கிடையாது, அப்படியே போயிருங்க தம்பி. பிடிச்சுக்க. சின்ன பானை. சூப்பர். மாடு
மாடு வெற்றி பெற்றார்.
சூப்பர் மாடியா.
சூப்பர் புடியா. அருமையான புடி, விட்டுறாத.
அருமையான புடி. விட்டுறாத, விட்டுறாத தம்பி. நல்லா புடி.
சூப்பர்யா, சூப்பர்யா, மாடு புடி மாடியா, அப்படியா?
நல்லா புடி, விட்டுறாத.
சூப்பர் மாடியா.
சூப்பர்யா, சூப்பர் மாடியா.
அற்புதமான மாடியா. சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா. நொறுக்குதியா, நொறுக்குதியா, நொறுக்குதியா. சூப்பர்யா, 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 சூப்பர்யா. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா. அழகா, அற்புதம்டா. சூப்பரா, சூப்பரா, சூப்பரா.
விட்டுறாத தம்பி, நல்லா பிடிச்சுக்கோ.
தம்பி, நல்லா பிடிச்சுக்க.
விட்டுறாத.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, 10.
மாடு புடி மாடு.
மாடு.
பார்த்து அரைங்கப்பா.
அண்டா வாங்கிக்க. இல்ல, தேவையில்லாத ஒரு பொங்க பானை போட்டு விடுங்க, ஒரு மாட்டோட நிப்பாட்டி விடுங்க. பொங்க பானை ரெண்டு இருக்குல்ல, போட்டு. வினோத்குமார்.
சூப்பர்யா, சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றுச்சியா.
முடிஞ்சு, jallikattu நிறைவு பெற்றதுயா.
பரவாயில்ல, திறக்காதீங்க. ஜல்லிக்கட்டு முள்ளு வச்சது.
பரவாயில்ல, போட்டுக்க, மாடு. சிறந்த காளை, இரண்டாவது காளையை தேர்வு செய்த காளை மானாமதுரை சித்தலக்குண்டு இந்திய ராணுவம் விக்கி வெங்கட் அம்பலம் காளைக்கு. இரண்டாவது காளையா தேர்வு செய்த காளை கோமாளி வெட்டி. jallikattu முடிஞ்சு, மாடுக்கு விட்டாதீங்க. அண்ணே, விழா கமிட்டி, விழா கமிட்டி, வீர கொடுத்துருங்க.